பொதுவாகவே நம்ம ஃபேட்டி ஃபுட் சாப்பிடும் பொழுது இந்த ஃபேட் எப்படி டைஜஸ்ட் ஆகுதுங்கிறது தான் நம்மளுடைய ஐயமே. மெயினாக வந்து இந்த ஃபேட்ஸ் எல்லாமே உள்ள வயிற்றுக்குள்ளார போனோடனே வந்து நம்மளுடைய லிவர், கல்லீரல் வந்து அது வந்து பைல் பித்த நீரை வந்து சுரக்கும். அந்த பித்த நீரில் வந்து பைல் சால்ட்ஸ், பைல் ஆசிட்ஸ் எல்லாம் இருக்கும். இதுதான் வந்து ஃபேட்டை வந்து ஃபேட்டி ஆசிட்ஸை பிரேக் டவுன் உடச்சி கொடுக்கும். அதுதான் வந்து மிச்ச என்சைம்ஸோடு சேர்ந்து ஈஸியாக அப்சர்வ் ஆக ஆரம்பிக்குது. ஸோ இந்த பித்த நீர் வந்து இவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும்போது சில டைம் வந்து இந்த பித்த நீர் வந்து பித்தப்பையில் தேங்கி இருக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் வந்து நம்மளுடைய கால் பிளாடர், பித்தப்பை அப்படிங்கிறது. ஏன்னா நம்ம எப்போவுமே சாப்பிட்டே இருக்க போகிறது கிடையாது. நம்ம விட்டு விட்டு சாப்பிட்றதுனால அந்த டைம் மட்டும் இந்த பித்தநீர் நிறையா வந்து சேர்ந்ததுன்னா சீக்கிரமாக அந்த ஹை ஃபேட் டயட் வந்து டைஜஸ்ட் ஆகுங்கிறதுக்காக தான் இந்த பித்தப்பை உருவாக்கப்பட்டது. பட் யூஸ்வலாக நாளடைவில் ஹியூமன் பீயிங்ஸ்க்கு என்ன ஆச்சுன்னா, இது நம்ம ரெகுலராக இன்டர்வல்ஸ் நிறைய சாப்பிட்றதுனால இந்த பித்தப்பை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கி ஒரு வெஸ்டிஜியல் ஆர்கனாகவே ஆயிடுச்சு. ஃபிசியலாஜிக்கலாக பார்த்தோம்னா நம்ம ஒரு நாளைக்கு 1000 ml வந்து பித்த நீர் வந்து சுரக்குது. அதில் 30 ml 40 ml தான் வந்து பித்தப்பையில் வந்து ஸ்டோர் ஆகுதுங்க. நம்ம பித்தப்பையில் ஸ்டோர் ஆனாலும் சரி, ஸ்டோர் ஆகலினாலும் சரி, இந்த 1000 ml வந்து கல்லீரலில் சுரக்கிறது டைரெக்டாக த்ரூ அவுட் the டே சிறுகுடலை வந்து சென்றடைஞ்சிட்டு தான் இருக்கும். இதுதான் நார்மல் அனாட்டமி. ஸோ இதில் நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படுது, அந்த பித்த நீர் வந்து தேங்கி இருக்கும் பொழுதோ, நம்மளுடைய பித்தப்பை வந்து ப்ராப்பராக சுருங்காத பொழுதோ, இந்த பித்த நீரில் வந்து concentration of bile acids and salts அதிகமாகும் போதோ அது வந்து தேங்கி கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லட்ஜுன்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்டேஜ் போய் சென்றடையும். அதாவது கால் பிளாடர் ஸ்லட்ஜுமோ நிறைய பேர் அல்ட்ராசவுண்ட் பார்க்கும்பொழுது இந்த மாதிரியான ரிப்போர்ட்டில் வந்து எனக்கு கால் பிளாடரில் ஸ்லட்ஜ் மட்டும் இருக்குங்க டாக்டர், இதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்பாங்க. இந்த ஸ்டேஜ் தான் அந்த ஸ்லட்ஜுங்கிறது. இந்த ஸ்டேஜில் நம்ம கவனிக்காம விட்டோம்னா இந்த ஸ்லட்ஜ் கொஞ்சம் கொஞ்சமாக தேங்க ஆரம்பித்து சொலிடிஃபை ஆகி அது வந்து பித்தப்பை கற்களாக மாற ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த பித்தப்பை கற்கள் வந்து ஒரு ப்ராப்பர் ஒரு ஸ்டேஜ் வைஸ் தான் ஃபார்ம் ஆகிட்டு இருக்கும். அதாவது ஃபஸ்ட்டு வந்து ஒரு சாலுபிலிட்டி கம்மியாகும், கான்சன்ட்ரேஷன் ஆஃப் the file அதிகமாகும், மூன்றாவது ஸ்டேஜில் கொஞ்சம் கொஞ்சமாக சொலிடிஃபை ஆகி ஸ்லட்ஜாக மாறும், அதுக்கப்புறம் ஸ்டோனாக மாறிடும். ஒன்ஸ் இந்த ஸ்டோனாக மாறிடுச்சு அப்படின்னா அது அங்கேயே பித்தப்பையிலேயே தான் தேங்கி இருக்க போகுது. சரிங்க டாக்டர், பித்தப்பையில் பித்தப்பை கற்கள் நிறைய கிட்னி ஸ்டோன் சொல்கிறாங்க, அதே மாதிரி பித்தப்பையிலையும் என்னென்ன மாதிரியான கற்கள் எல்லாம் வரும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் வந்து இந்த பித்தப்பை கற்கள் வந்து கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிறதுனால இந்த ஸ்டோன் வந்து ஃபார்ம் ஆகுது. அது கொலஸ்ட்ரால் ஸ்டோன்ஸ் தான் ரொம்ப அதிகமாக வரும். இரண்டாவது காமனான ஸ்டோன்ஸ் வந்து பிக்மெண்ட் ஸ்டோன் சொல்லுவோம். இது வந்து நம்மளுடைய ஹீமோக்ளோபின், அதாவது ரத்தத்தில் இருக்கிற ஒரு வகையான அயன் கண்டெய்னிங் செல்ஸ் வந்து நிறைய பிரேக் டவுன் ஆகிறதுனால அது வந்து கான்சன்ட்ரேட் ஆகி பிக்மெண்ட் ஸ்டோன்ஸாக மாறும். மூன்றாவது இந்த ரெண்டுமே சேர்ந்து கலப்படமாகி கால்சியமும் அதோட சேர்ந்து மிக்சட் ஸ்டோன்ஸ்னு ஒரு டைப் ஆஃப் ஸ்டோன்ஸ் ஃபார்ம் ஆகும். நான்காவது பியூராக கால்சியம், அதாவது ரத்தத்தில் ரொம்ப கால்சியம் ஹைப்பர் கால்சியமியா இருக்கிறவங்களுக்கு கால்சியமும் கான்சன்ட்ரேட் ஆகி கால்சியம் ஸ்டோனாக மாறலாம். பட் எந்த மாதிரியான வகையான ஸ்டோனுங்கிறது நம்மளுக்கு முக்கியமே இல்லை. பட் எல்லா வகையான பித்தப்பை கற்களும் பிஹேவியர் ஒரே மாதிரி தான் இருக்குங்க. டாக்டர், யாரா இருக்கெல்லாம் இந்த பித்தப்பை கற்கள் ரொம்ப காமனாக ஏற்படும் அப்படின்னா வந்து ஜென்ரலாக கன்சன்சஸ் எங்களோட மெடிக்கல் ஸ்கூலில் சொல்லும்போது ஒரு நிமோனிக் சொல்லுவாங்க, ஃபேட் ஃபெர்டைல் ஃபீமேல் ஆஃப் 40 இயர்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது உடல் பருமன் அதிகமாக உள்ளவர்கள், ஒபிசிட்டி இருக்கிறவங்க, மெட்டபாலிக் சிண்ட்ரோம் இருக்கிறவங்க, இந்த பாடி மாஸ் இண்டெக்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கிறவங்க, இதுலேயே வந்து ஃபேட்டு டயட் அதிகமாக எடுத்துகிட்டு இருக்கிறவங்க, இந்த பேஷண்ட்ஸ்க்கு எல்லாமே வந்து பித்தப்பை கற்கள் அதிகமாகும். அதே மாதிரி ஃபர்டைல் ஃபீமேல்ஸும்பாங்க. ஃபர்டிலிட்டி ஏன் இம்பார்ட்டன்ட் அப்படின்னா பித்தத்தில் வந்து கொலஸ்ட்ரால் வந்து நிறையா சொத்து சிந்தசிஸ் ஆகும். இது வந்து பெண்களுக்கு இஸ்ட்ரஜன் ஹார்மோனோட லிங்க்டாக இருக்கிறதுனால, இஸ்ட்ரஜன் அதிகமாக இருக்கிறதுனால கொலஸ்ட்ராலும் அதிகமாக இருந்து பித்த பையில் வந்து கற்களாக மாறும். மெயினாக வந்து இஸ்ட்ரஜன் பெண்களுக்கு இருக்கிறனால ஃபீமேல்ஸுக்கு வந்து அதிகமாக வருது. அதே மாதிரி 40 வயது இருக்கிற ஃபீமேல்ஸ்க்கு தான் இது அதிகமாக வருதுன்னு சொல்லுவாங்க. இந்த காமன் ரீசன்ஸ் இல்லாமல் டயபெட்டிஸ்க்கு நிறைய வரலாம். அதே மாதிரி நிறைய நேரம் வந்து சாப்பிடாம இருக்கிறவங்களுக்கு, அதாவது பித்தம் வந்து நம்ம சாப்பிட்டா தான் அந்த பித்தப்பை வந்து கம்ப்ளீட்டாக கண்ட்ராக்ட் ஆகி ட்ரெயின் ஆகும். சாப்பிடாம நிறைய நேரம் இருக்கும் பொழுது அது தேங்கிய நிலையில் இருக்கிறனால அதுலேயும் வந்து ஸ்டோன்ஸ் ஃபார்ம் ஆகலாம். அதே சமயம் ஒரு பேரியாட்ரிக் சர்ஜரி, ஒபிசிட்டி சர்ஜரி பண்ணிக்கிட்டவங்க, ரேப்பிடாக வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இவங்களுக்கும் ஜாஸ்தியாக வரும். இது இல்லாமல் certain diseases like sickle cell அனிமியான்னு சொல்லுவாங்க. அதில் வந்து அயன் கண்டென்ட்ஸ் வந்து பிரேக் டவுன் ஆகி ஆகி நிறைய பித்தத்தில் வந்து அயன் வந்து டெபாசிட் ஆகி அவங்களுக்கும் வரும். ப்ளஸ் கால்சியம்ஸ், ஹைப்பர் கால்சியமாங்கிற ஒரு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் பித்தப்பை கற்கள் நிறைய ஃபார்ம் ஆகலாங்க. சரிங்க டாக்டர், எனக்கு பித்தப்பை கல் இருக்கா இல்லையா, எனக்கு ஒரு அறிகுறியுமே இல்லையே அப்படின்னு தான் நிறைய பேர் நினைப்போம். யூஸ்வலாக பித்தப்பையில் வந்து கற்கள் இருந்ததுன்னா சிம்டம்ஸே இருக்காதுங்க. பொதுவாக 60% பேஷண்ட்ஸ்க்கு வந்து பித்தப்பையில் கல் இருந்தாலும் எந்த விதமான சிம்டம்ஸும் இருக்காது. மிச்சம் 40% தான் வந்து சிம்டமேட்டிக்காக இருப்பாங்க. அந்த 40%லையும் அதில் ஒரு 25% தான் வந்து ஒரு சிவியராக மைல்டு ஒரு பிலியரி கோலிக்கும்பாங்க. அதாவது சாப்பிட்டோம்னா நம்மளுடைய வலது பக்கம் மேல் வயிற்றுல ஒரு மாதிரி சுண்டி பிடிக்கிற மாதிரியான ஒரு வலி இருக்குங்க டாக்டர்னு சொல்கிறது தான் அதனுடைய சிம்டம். இதுக்கு பேர் வந்து பிலியரி கோலிக் அப்படிம்பாங்க. அப்பப்போ அந்த சிம்டம் வருங்க, கேஸ் பிடிச்ச மாதிரி இருக்கும், நான் மெடிசன் சாப்பிட உடனே சரியாயிரும் அப்படிம்பாங்க. அவங்க எல்லாருமே கண்டிப்பாக ஒரு ஸ்க்ரீன் பண்ணி பார்த்தோம்னா ஸ்டோன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இரண்டாவது சிம்டம்ஸ் எல்லாமே இந்த பித்தப்பை கற்களோட காம்ப்ளிகேஷன்ஸ்னால வர சிம்டம்ஸ். அதாவது நம்ம பித்தப்பையில் இருக்கிற கற்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பித்தப்பை பையை வந்து அரிச்சு கோலிசிஸ்டைட்டிஸ்னு சொல்லுவாங்க, அந்த பித்த பையவே வீங்க வச்சிரும். அது ஒரு ட்ரெட்ஃபுல் காம்ப்ளிகேஷன். இது இல்லாமல் அந்த கற்கள் அங்கேயே தேங்கி இல்லாமல் பித்த நாளத்தில் வந்து அடைச்சிக்கலாம். அதாவது கோலிடோகோ லித்தியாசிஸ் மெயின் பித்த நாளத்தில் வந்து அடைச்சதுன்னா உடனடியாக நம்மளுக்கு வந்து பெயின் ரொம்ப அதிகமாயிரும், ஜாண்டிஸ் வர ஆரம்பிச்சிடும், கணைய வீக்கங்களை எடுக்க ஆரம்பிச்சிடும். இது எல்லாமே சேர்ந்தது தான் வந்து ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு பித்தப்பை கற்களுங்கிறது. ஸோ எப்போவுமே சிம்டம் வரணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. முக்கால்வாசி டைம் வந்து சிம்டம் இல்லாமையே ஒரு ஏசிம்டமேட்டிக் கால் பிளாடர் ஸ்டோன்ஸ் இருக்கத்தான் செய்யுங்க. சரிங்க டாக்டர், எனக்கு பித்தப்பையில் கல் இருக்குது, ஆனால் சிம்டம்ஸே இல்லை, ஏன் நான் வந்து இதை போய் ஸ்க்ரீன் பண்ணி பண்ணி நான் பயந்துகிட்டே இருக்கணும், எதுக்காக இதை வந்து ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னா, ஏசிம்டமேட்டிக் கால் பிளாடர் ஸ்டோன்ஸ் அறிகுறிகள் இல்லாத பித்தப்பை கற்கள் ஆப்ரேட் பண்ணவே வேண்டியதில்லை. சில தருணங்களில் கண்டிப்பாக நீங்கள் ஆப்ரேட் பண்ணிக்கணும். எப்போ போன ரொம்ப முக்கியமான கன்சென்சஸ் வந்து வேர்ல்டு ஃபுல்லாக ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பித்தப்பை மோர் தென் 3 சென்டிமீட்டர் சைஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக பண்ணிக்கணும். சிக்கிள் செல் அனிமியா ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்க கண்டிப்பாக பண்ணிக்கணும். டயபெட்டிக்ஸ் கண்டிப்பாக பண்ணிக்கணும். பேரியாட்ரிக் சர்ஜரி பண்ணுறவங்க, அதாவது உடல் பருமன் கம்மி ஆகணும் அப்படிங்கிற சர்ஜரி பண்ணிக்கிறவங்க பண்ணிக்கணும். ப்ளஸ் ஆர்கன் டிரான்ஸ்பிளான்ட் ரெசிப்ஷன்ஸ் கண்டிப்பாக பண்ணிக்கணும். இது வந்து ரொம்ப கிளியர் கட் இண்டிகேஷன் நம்ம வந்து கொடுத்துருக்குறாங்க. மிச்ச பேர் எல்லாமே வெயிட் அண்ட் வாட்ச் இருந்தாலே போதுமானது. டாக்டர், எனக்கு நீங்கள் வெயிட் பண்ணி பார்க்க சொல்கிறீங்க பித்தப்பை கற்களுக்கு, ஆனால் வந்து அதே சமயம் சிம்டம்ஸ் இருந்தால் மட்டும் ஆப்ரேட் பண்ண சொல்கிறீங்க, எனக்கு சிம்டம் வருமா இல்லையாங்கிறத நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, நம்மளுடைய ரிஸ்க் ஃபேக்டர்ஸுங்கிறத நம்ம ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கணும். என்னென்ன ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இருந்தால் நம்மளுடைய பித்தப்பை நாளடைவில் காம்ப்ளிகேஷன் ஆகும் அப்படின்னா, பெரும்பாலும் ஒரு 5 இயர்ஸில் ஒரு 10 to 20% of the patients தான் வந்து காம்ப்ளிகேஷன்ஸ்க்கே போவாங்க. ஸோ அதை முன்கூட்டியே அந்த ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் என்னங்கிறது ஒவ்வொன்றா சொல்கிறேன், தெளிவாக புரிஞ்சுக்கிறது நல்லதுங்க. அதில் வந்து மெயினாக வந்து ஸ்டோன்ஸ் வந்து 3 சென்டிமீட்டருக்கு மேலே இருந்தாலும், நம்ம பெண்களுக்கும் ஸ்மோக்கிங் இருந்தாலும், ஒபிசிட்டியாக இருந்தாலும், அதே சமயம் ஸ்டோன் ரொம்ப சின்னது 3 mm கீழே இருந்ததுன்னா அது நழுவி போய் பித்த நாளத்துலையும் அடைச்சிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இது எல்லாத்துக்கும் மேலே நம்மளுடைய நான் ஃபங்க்ஷனல் கால் பிளாடர்னு சொல்லுவோம். அதாவது பித்தப்பை வந்து ஃபுல்லாக சுருங்காத ஒரு நிலையில் தேங்கி நின்றுக்கிட்டே இருந்தாலும் நம்ம சீக்கிரமாக இந்த காம்ப்ளிகேஷன்ஸை அடைய போகிறோம்னு அர்த்தம். அந்த மாதிரி நான் சொன்ன இந்த ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இருக்கிறவங்க ரெகுலராக ரொம்ப காஷியஸாக இருந்துகிட்டே இருக்கணும். ஏதாவது சிம்டம்ஸ் வந்தால் உடனடியாக போய் அதை ஆப்ரேட் பண்ணிக்கிறது நல்லது. டாக்டர், பித்தப்பைக்கு உடனே ஆப்ரேஷன் சொல்கிறீங்களே, இதுக்கு ட்ரீட்மெண்ட்டே கிடையாதா? நிறைய பேர் மெடிசன்ஸே எடுத்துக்கிட்டாலே போதும் அப்படின்னு சொல்கிறாங்களே, ஆல்டர்னேட்டிவ் மெடிசன்ஸ் நிறைய ஆப்ஷன்ஸ் சொல்கிறாங்களே, அதெல்லாம் கரெக்டாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக பித்தப்பை கற்கள் எதனால் ஃபார்ம் ஆகுதுன்னா அதில் இருக்கிற ஆசிட் கண்டென்ட் கம்மியாகி இம்பேலன்ஸ் ஆகிறதுனால ஃபார்ம் ஆகிறதான். ஸோ இதில் வந்து பைல் ஆசிட்ஸை வந்து அதிகமாக சுரக்க வைக்கும் பொழுது பித்தப்பை கற்கள் குறையறக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத கண்டிப்பாக விஞ்ஞானபூர்வமாக ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க. இதில் மெயினாக வந்து எந்தெந்த கற்கள் ஆகும்னா, கண்டிப்பாக 1 சென்டிமீட்டர் கீழே இருக்கிற கற்களாக இருக்கணும். நம்மளுடைய கால் பிளாடர் வந்து நல்ல ஃபங்க்ஷனபிள் கால் பிளாடராக இருக்கணும். அதாவது ஒவ்வொரு டைம் நம்ம சாப்பிடும் பொழுதும் கம்ப்ளீட்டாக அந்த பித்த நீரை வந்து வெளியேற்றக்கூடிய ஒரு தன்மை இருக்கிற கால் பிளாடராக இருக்கணும். தேங்கி இருக்கிற சுச்சுவேஷன் இருந்தால் கண்டிப்பாக அது க்யூர் ஆகாது. அதே சமயம் இந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் ரொம்ப ரொம்ப லிமிட்டட் பீப்புளுக்கு மட்டும்தான் வந்து அது க்யூரை வந்து கொடுத்துருக்குது. இதை வந்து நம்ம பிலீவ் பண்ணிட்டு இதுலேயே இருக்கக்கூடாது. ப்ளஸ் இந்த ட்ரீட்மெண்ட்ஸும் வந்து தொடர்ந்து ஒரு 3 மாதங்கள் 4 மாதங்கள் கண்டினியூஸாக எடுத்தால் தான் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி இந்த மெடிசன்ஸ் நிறுத்தணுன்னே இந்த பித்தப்பை கற்கள் திரும்பவும் ஃபார்ம் ஆகிக்கிறதாகவும் விஞ்ஞானபூர்வமாக ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க. யார் யாருக்கு இது இண்டிகேட்டட் அப்படின்னா வந்து நம்ம கண்டிப்பாக ஏசிம்டமேட்டிக் அறிகுறிகள் இல்லாத ஒரு பித்தப்பை கற்களும், நம்ம எந்த விதமான காம்ப்ளிகேஷன்ஸே ஏற்படாத ஒரு பித்தப்பை கற்களும், ப்ளஸ் நம்ம ஜென்ரல் ஹெல்த் கண்டிஷனே வந்து ஆப்ரேஷனுக்கு உகந்ததாக இல்லை, அன்ஃபிட் ஃபார் சர்ஜரியாக இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் மட்டும்தான் இந்த மாதிரியான ஒரு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது நல்லது. ஸோ இந்த பித்தப்பை கற்கள் வந்து எதனால் ஏற்படுது, என்ன டைப்ஸாக இருக்குது, என்னென்ன சிம்டம்ஸ், எதை எப்படி நம்ம வந்து அதை பாதுகாத்துக்கலாம், நம்ம எப்போ விழிப்புணர்வோடு இருக்கணும், சர்ஜரி இல்லாமல் நம்மளுக்கு என்னென்னலாம் ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணதில் நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ அன்பு வாழ்த்துக்களுடன் டாக்டர் அசோக்.